வணக்கங்க. விழி பேசும் அழகிலே, உன் விழியில் வீழ்ந்து உன்னில் கரைந்து உனது அன்பில் வாழ தினம் உன்னில் உறைவேனா நான். உன் விழியில் வீழ்ந்து உன்னில் கரைந்து உனது அன்பில் வாழ தினம் உன்னில் உறைவேனா நான். ஏங்கும் விழிகளை காணாமல் ஏன் பெண்ணே நீ உதறி செல்கிறாய், தாங்குவேனா நான். ஏங்கும் விழிகளை காணாமல் ஏன் பெண்ணே நீ உதறி செல்கிறாய், தாங்குவேனா நான். நினைவில் நித்தமும் நீயே நீங்காது இருக்கிறாய் பெண்ணே. நினைவில் நித்தமும் நீயே நீங்காது இருக்கிறாய் பெண்ணே. இதயத்தின் ஓசையிலும் உன் பெயரே நான் கேட்கிறேன். இதயத்தின் ஓசையிலும் உன் பெயரே நான் கேட்கிறேன். உன் நினைவில் கடக்கும் உறக்கம் இல்லா இரவு கூட என்னில் பொதிந்த ஏக்கமான நேரம் என அறிவாயோ கண்ணே. உன் நினைவில் கடக்கும் உறக்கமில்லா இரவு கூட என்னில் பொதிந்த ஏக்கமான நேரம் என அறிவாயோ கண்ணே. இந்த கவிதை பிடிச்சிருந்தா கேளுங்க கேளுங்க, கேட்டு ரசிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. லைக் அண்டு கமெண்ட் கொடுத்துருங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு புதிய கதையுடன் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறப் போகும் நான் உங்கள் பவானி.